மூணாறில் நீல வசந்தம் வீசும் ஜக்ராந்தா. பச்சை பட்டுடுத்திய மூணாறின் சாலையோரங்களில் நீல நிறத்தில் பூத்துக் குலுங்கக்கூடிய ஜக்ராந்தாவை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். பச்சை பட்டுடுத்தி நிலை நிற்கக்கூடிய தேயிலை காடுகளில் நீல வசந்தம் வீசுகிறது ஜக்ராந்தா பூக்கள். சாலையோரங்களில்தான் நீல நிற பூக்கள் வானளவு உயர்ந்து நிற்பது, இலைகளெல்லாம் பூக்களாக மாறி நிற்பது ஜக்ராந்தா மரங்கள் மூணாறில் கண்கொள்ளா காட்சிகள். பிரிட்டிஷ்காரர்களின் காலத்தில் மூணாறின் தேயிலை தோட்டங்களில்தான் அதிகாரிகள் ஜக்ராந்தா மரங்கள் நட்டது. சாலையோரங்களில் கூட்டமாக பூத்து குலுங்கக்கூடிய ஜக்ராந்தாக்களை காண்பதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர்.
നിലമ്പൂർ വഴിക്കടന്ന് വരിക, മലപ്പുറം ജില്ലയിൽ. ഞങ്ങളിങ്ങനെ മൂന്നാർ ഒക്കെ കറങ്ങി ഇങ്ങനെ കണ്ടുവരിക. അപ്പോൾ വരുന്ന വഴിയിൽ ഇത് കണ്ടപ്പോൾ നല്ലൊരു ഭംഗി തോന്നി, അസാധ്യ ഇഷ്ടമായി. കണ്ടപ്പോൾ അങ്ങനെ നിന്ന്.
ഇവിടെ ഒരു രണ്ട് മൂന്ന് ദിവസത്തെ ട്രിപ്പ് പ്ലാൻ ചെയ്തിട്ടാണ് ഞങ്ങൾ എത്തിയത്. ഈ റൂട്ടിന് ഞങ്ങൾ ആദ്യമായിട്ടാണ് വരുന്നത്. ഞങ്ങളൊരു മൂന്നാല് പേരുണ്ട്. രാജമല കഴിഞ്ഞിട്ട് ഇങ്ങോട്ടുള്ള റൂട്ടിൽ ആദ്യമായിട്ടാണ് വരുന്നത്. അപ്പോൾ ഈ സ്ഥലത്ത് കൂടെ വന്നപ്പോഴാണ് ഈ മരം, ഈ വയലറ്റ് പൂക്കളുള്ള മരം കണ്ടത്. അപ്പോൾ നിന്ന് ഞങ്ങൾ നോക്കിപ്പോയി. അത്രയേറെ ബ്യൂട്ടിഫുള്ളായിട്ടാണ് കാണുന്നത്. ഒരു പ്രദേശം മുഴുവൻ ഇങ്ങനെ വയലറ്റ് കളറിൽ ഒരു വലിയ മരം പൂത്ത് നിൽക്കുന്നത് കാണാൻ നല്ല അഴകാണ്, നല്ല ഭംഗിയായിട്ട്. ഇവിടുന്ന് ശരിക്കും പറഞ്ഞാൽ അത് ഫോട്ടോ എടുത്തിട്ട് മതിയാവുന്നില്ല, പോകാൻ തോന്നുന്നില്ല.
மூணார் உடுமலைப்பேட்டை மாநில நெடுஞ்சாலையில் நீல நிற பூக்கள் தான் அதிகளவு இப்பொழுது பார்க்க இயலும். பச்சையின் நடுவில் நீலம், அது எல்லோரையும் கவர்கிறது. சாலையோரங்களை அழகுபடுத்துவதற்கு வெளிநாடுகளில் நீல வாகைகள் என்று அறியப்படக்கூடிய ஜக்ராந்தாக்களை நட்டு பாதுகாக்கின்றனர். இவையே வேனல் காலங்களில் பூத்து குலுங்கி எல்லோருக்கும் மன குளிர்மையை ஏற்படுத்துவது. S Selvaraj, news bureau, Munnar.